Welcome back to Yajra வீட்டில் ஆன்மீக சேனல். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வரலட்சுமி பூஜை எல்லாருமே செய்யலாம். கலசம் வச்சு தான் வழிபடணும்னு சொல்கிறாங்க. கலசம் இல்லாமலும் மகாலட்சுமி திருவுருவ படத்தை வைத்து பூஜை பண்ணலாம்.
நான்
நானும் கலசம் வச்சு பூஜை பண்ண போகிறேன். நான் எப்படி சிம்பிளாக வச்சிருக்கேன்னு பாருங்க.
எப்போதும்
எப்போதும் போல பூஜை அறையிலே வைக்கலாம், அல்லது ஹாலில் ஒரு பலகையை வச்சு பூஜை பண்ணலாம். நான் இந்த இடத்த தான் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த இடத்த ஒரு சுத்தமான தண்ணீரில் தொடச்சிட்டு பன்னீரை வச்சும் தொடச்சி விட்டுட்டேன். பேக்ரவுண்டில் ஒரு பிளாஸ்டிக் பூ மாலையை வச்சுருக்கேன். இது வைக்கணும்னு அவசியம் கிடையாது. எங்கள் வீட்டில் இருந்ததுனால வைக்கிறேன். உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா வைங்க, இல்லாட்டி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. மகாலட்சுமி ஃபோட்டோ எல்லாருடைய வீட்லேயும் இருக்கும். கடையிலேயே இருக்கிற லட்சுமி முகம் குட்டியாக கடைசி என்ன சைஸோ உள்ளதை பார்த்து கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த குட்டி முகத்தை தான் நம்ம வைக்க போகிறோம். அழகாக இருக்குது பாருங்கள். நான் மூக்குத்தி மாதிரி பொட்டு க நம்ம வச்சுருப்போம்ல கல் பொட்டு, அதை எடுத்து நான் ஒட்டி விட்ருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள பொருளை வச்சு நீங்கள் அழகாக ஒட்டலாம், ஒட்டி அழகாக நெத்திச்சுடி மாதிரிலாம் வச்சு அழகுபடுத்தலாம். காதுலையும் தோடு மாதிரி போட்டு விடலாம். எனக்கு அதில் ஏற்கனவே ஒரு ஹோல் மாதிரி இருக்குது, நீங்கள் போடலாம். மகாலட்சுமி முகம்னாலே இந்த முகத்தை தான் கடையில் விற்கிறாங்க. நம்ம இருக்கிறதுலே சின்னதாக பார்த்து நம்ம கடையிலேருந்து வாங்கிடுவோம். அடுத்ததாக ஒரு குட்டி பாவாடை ஒரு செட்டு, மேலே வந்து ஒரு மாறாப்பு மாதிரி வரும். அதில் உள்ள பாவாடையை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். கடையில் அம்மனுக்குரிய ட்ரெஸ்ஸுன்னு குட்டி குட்டியாக நிறைய விற்கிறாங்க. இது இருபது ரூபாயிலிருந்து கிடைக்குது.
சுவாமி
மனையை தூக்கி வச்சுட்டேன். அதை சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் தடவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக பித்தளை செம்பு கடையில் இருக்குது. இது போல் வாங்கிக்கோங்க. பொதுவாக கலசம்னாலே பித்தளை அல்லது வெள்ளி செம்பில் தான் வைக்கணும். இது பாத்திரம் விற்கிற எல்லா கடையிலையும் கிடைக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வாங்கி, இதுதான் இருக்கிறதுலையே சின்ன சைஸு. நான் இதை வந்து நூற்றி இருபது ரூபான்னு வாங்கினேன். நான் இதைத்தான் வாங்கணும்னு சொல்லலை, இது மாதிரியும் வைக்கலாம்னு சொல்கிறேன். கலசத்தில் தண்ணீரும் வைக்கலாம், பச்சரிசியும் வைக்கலாம். நான் கொஞ்சோண்டு பச்சரிசி எடுத்து பதில் போட்டுக்கிறேன். பச்சரிசியை நிரப்பியாச்சு. அதில் மஞ்சள், குங்குமம், ஏலக்காய், கிராம்பு போடணும். ஏன்னா இதெல்லாமே மகாலட்சுமியோட அம்சம். அப்புறம் அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சிடணும். இது மேலே ஒரு தேங்காய் வைக்கணும். நம்ம குட்டி கலசமாக இருக்கனால தேங்காய் வைக்க முடியாது. கலசம் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, தேங்காயை வச்சு அம்மன் முகத்தை வைக்கலாம். அதாவது தேங்காயில் மஞ்சள் தடவி அதன் மேலே அம்மன் முகத்தை வைக்கலாம். கலசத்திற்கு கட்டாயம் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மஞ்சள் நூலும் கட்டுவாங்க. நான் இப்படித்தான் அம்மன் முகத்தை கலசத்து மேலே வைக்க போகிறேன். இதை ஒரு குட்டி பலகை இருந்தால் வைங்க, அல்லது சுத்தமான அட்டை பெட்டியிலே கூட சாட்சி வைக்கலாம். எங்கள் வீட்டில் குட்டி குட்டியாக ரெண்டு பலகை இருந்துச்சு. அதன் மேலே கலசத்தை தூக்கி வச்சுட்டேன். அந்த கலசத்துக்கு மேலே அம்மன் முகத்தை வைக்கிறேன். பூஜா ஸ்டோரில் அம்மனுக்குரிய ட்ரெஸ்ஸுன்னு நிறைய இருக்குது. சைஸ் வரியாக இருக்குது. இருபது ரூபாயிலிருந்து கிடைக்குது. நமக்கு தேவையான சைஸ் வாங்கிக்கோங்க. அல்லது உங்களுக்கு தைக்க தெரியும்னா புது ஜாக்கெட் பீஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா குட்டி பாவாடையை தைச்சு அம்மன் முகத்தின் கீழே கட்டி விட்டுட்டேன்.
கோங்க.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தேவியே வந்துட்டா.
அம்மன் முன்னாடி நீங்கள் ஒரு கோலம் போடலாம். நான் வீட்டில் உள்ள ஸ்டிக்கரே எடுத்து வைக்கிறேன். பச்சரிசி மாவில் கூட கோலம் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் ஒரு குட்டி கும்பம் இருக்குது, அதில் விநாயகர் படம் பதிஞ்சிருக்கு, அதனால நான் அதை வைக்கிறேன். கும்பம் தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஏற்கனவே கும்பத்தில் தான் முகத்தை வச்சுருக்கோம். கட்டாயம் விநாயகரை முதல்ல துதிக்கணும், அதுக்காண்டி தான் அந்த இது கும்பத்தை எடுத்து வச்சேன். அடுத்து ரெண்டு விளக்கை ரெண்டு சைட்லேயும் நம்ம ஏற்றி வச்சுக்குவோம். குத்து விளக்கு ஏற்றலாம் அல்லது அகல் விளக்கு கூட ஏற்றலாம். மஞ்சள் குங்குமம் கட்டாயம் வைக்கணும். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கட்டாயம் இடம்பெறணும். தாலி கயிறு மஞ்சள் இது வந்து கடையில் ஒரு ரூபாய் கூட கிடைக்கும், ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கூட கிடைக்கும். நம்ம ஒன்று மட்டும் பேருக்குன்னு வாங்கி வச்சா கூட போதும். அடுத்தது வளையல் ஜாக்கெட் பிட்டு, இதுவும் அவசியம் கிடையாது. நான் வீட்டில் இருந்ததுனால நான் எடுத்து வைக்கிறேன். இதெல்லாம் பிரசாதமாக வந்தவங்களுக்கு கொடுக்கலாம். வளையல் ஜாக்கெட் பிட்டு கொடுக்க முடியாதவங்க கூட தாலி கயிறை மட்டும் கொடுக்கணும். அந்த தாலி கயிறோட சேர்த்து குங்குமம் கொடுத்தாலே போதும். பெண்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. நான் இனிப்பு பொருளுக்காண்டி கற்கண்டை எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் எல்லார் வீட்லேயும் பால் இருக்கும், அந்த பாலையும் நான் எடுத்து வைக்கிறேன். பொதுவாக வெள்ளை நிற பொருளை தான் மகாலட்சுமிக்கு நைவேத்தியமாக படைக்கணும். மல்லிகை பூக்களால் அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணலாம். நூற்றி எட்டு மகாலட்சுமி போற்றி சொல்லணும். குங்கும அர்ச்சனை கட்டாயம் பண்ணணும். தீப தூப ஆராதனை காட்டி மகாலட்சுமியை வரவேறுங்க. யாரேனும் ஒரு பெண்ணுக்காவது மஞ்சள் குங்குமம் தாலி கயிறை கொடுத்தாலே போதுமானது. மகாலட்சுமி பூஜை என்றாலே பிரமாண்டமாக கொண்டாடணும்னு அவசியம் கிடையாது. மகாலட்சுமியின் திருவுருவ படம் இருந்தாலே போதுமானது. எங்கள் வீட்டில் நான் இப்படியெல்லாம் செஞ்சது கூட இல்லை என்பவர்கள் கூட கலசம் வச்சு பூஜை பண்ணலாம். அடுத்த வருஷம் இதை விட பெருசாக மகாலட்சுமி பூஜை வச்சு பண்ணுவீங்க. எல்லோருக்கும் எல்லா செல்வ வளமும் கிடைக்க வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக், கமெண்ட், ஷேர் செய்யுங்க. வேறொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.
भगवति देशिति गन्धकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि।